அன்றைய நாளின் ஏகாந்த காலை. அந்த வானம் தன் இடையினில் உடுத்தியிருந்த கருப்பு நிறக் கலைந்து சேலையைக் கொண்டிருந்தது. தாவணியை நீலவண்ணச் அணிந்து பறவைக் கூட்டங்கள் ஒலி எழுப்பிக் கொண்டே சந்தோஷ சிறகசைப்புடன் அந்த கடலைக் கடந்து கொண்டிருந்தன. எழுந்தான் செங்கதிரோன். அவன் திசைப்பட்ட இடம் எல்லாம் தங்கத்தூரல் டோட் வெளியெல்லாம் ஒளியின் வீச்சு. அந்த இயற்கை பல மாயாஜாலங்களை அள்ளி வீசிக் கொண்டிருந்தது. அன்றைய விடியலை ரசித்தபடி சுறுசுறுப்புடன் திவ்யா வந்தாள். ஐந்தரை அடி சந்தனச் சிலையாக சாக்லேட் நிற சல்வாரில் வெள்ளை நட்சத்திரப் பூக்கள் மின்ன இடையே தொட்ட கூந்தல் அசைந்தாட இலக்கணமாக நின்றாள். டோட் குட் மார்னிங் அங்கிள் என்ற உற்சாகக் குரல் கேட்டு நிமிர்ந்தார் சண்முகம். ஐம்பதுகளைக் கடந்த பம்பட்ட தோற்றம், பார்வையில் அத்தனை தீர்க்கம். தோட்டத்து செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தவரின் முகம் திவ்யாவின் குரல் கேட்டு தன்னால் மலர்ந்தது. குட் மார்னிங் திவ்யா, என்னம்மா கிளம்பியாச்சா என்று அன்போடு கேட்க, ஆமா அங்கிள், ரொம்ப நேரம் வெயில்ல நிக்காம சீக்கிரமா விட்டுட்டு உள்ள போங்க, பிள்ளைகள் எல்லாம் வெயிட் பண்றாங்க பாருங்க. அவருடைய அடுத்தட பணியை நினைவூட்டினாள். அந்த பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் வேலை எப்போதும் அவளுடையது. தற்சமயம் வேலை பளுவினை அவளின் உத்தேசித்து அவரிடம் மாற்றிவிட்டிருந்தால் அதைக் கொண்டே அவள் ஞாபகப்படுத்தினாள். மறக்கலம்மா, எனக்கு அதைத் தவிர வேறென்ன வேலை? நீ சாப்டியா? எடுத்துக்கிட்டையா? அக்கறையுடன் கேட்க, எடுத்துக்கிட்டேன் அங்கிள். இந்த ஒரு வாரம் மட்டும் பாத்துக்கோங்க. வாரத்துல எப்பவும் போல அடுத்து இருந்து போனா போதும். இந்த வாரம் மட்டும்தான் சீக்கிரமா போக வேண்டியிருக்கும். நான் பாத்துக்கிறேன். நம்ம பிள்ளைக எல்லாம் சமத்து. நீ பத்திரமா போயிட்டு வாம்மா. தந்தையின் வாஞ்சையோடு அனுப்பி வைத்தார்பை அங்கிள் எனக் கூறியவள் தனது எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் ஸ்கூட்டியை. திவ்யா அறிவை பருவத்தின் இறுதியில் இருப்பவள். புயலென சுழட்டி அடிக்காமல் தென்றலென வருடும் இதமான அழகு, எப்பொழுதும் புன்னகை தவழும் முகம், நளினம் நேர்த்தி என்று அனைத்தையும் தனக்குள் அடக்கிய பவ்யமான தோற்றம். தற்சமயம் ஒரு ஏற்றுமதி கம்பெனியில் ஷீ அக்கவுண்டண்டாக பணிபுரிகிறாள். அடுத்த வாரத்தில் இவள் வேலை பார்க்கும் இன்னொருவருக்கு கைமாறுகிறது கம்பெனி. அதன் காரணமாக இவளின் வேலை அதிகமாக இருப்பதால் நேரம் காலம் பார்க்காமல் அலுவலகம் வேண்டியுள்ளது. கிளம்பி செல்ல இன்று செய்ய வேலைகளைக் கொண்டே பார்க்கிங்கில் அலுவலகம் சென்றால் வேண்டிய திட்டமிட்டு ஸ்கூட்டியை விட்டுவிட்டு நோக்கிச் சென்றான். என்ன சாந்தி அக்கா, வேலை எல்லாம் ஜரூரா நடக்குது போல. அந்த காலை அலுவலகத்தை நேரத்தில் சுத்தம் செய்பவர் மட்டும் வந்து தனது பணியைக் கொண்டிருந்தார். செய்து, ஆமாம்மா, ஏம்மா, முதலாளி மட்டும் தானே மாறுறாங்க, என்னமோ கம்பெனியே மாறிப்போற மாதிரி வேலை வாங்குறாங்க.
என்று சாந்தி சலிப்பாய் முகம் சுருக்கிக் கொண்டாள். நேரம் ஒன்பது மணியைத் தொட ஒவ்வொருவராக பணிக்கு வர ஆரம்பித்தனர். ஹாய் திவ்யா, குட் மார்னிங் என்று வந்து அமர்ந்தாள் நந்தினி. இந்த அலுவலகம் சேர்ந்ததில் திவ்யாவிற்கு இருந்து இருக்கும் நெருங்கிய தோழி இவள். தோழியின் குரல் கேட்டு நிமிர்ந்தவள், ஹாப்பி மார்னிங் நந்து, புன்னகை முகத்துடன் பதில் வணக்கம் சொல்ல, உன்னோட இந்த சிரிச்ச உன்னோட இந்த முகத்தை பார்த்துட்டு வேலை ஆரம்பிச்சா இந்த நாள் இனிய நாளாயிருக்கும். பேசிய நேரத்தில் நந்தினி, ஏம்மா அப்ப எங்க முகத்துல எல்லாம் முழிச்சா நல்லா இருக்காதா என சாந்தி வெகுவாய் முகம் சுருக்கிக் கேட்க, ஐயையோ அக்கா, உங்க முகத்துல முழிச்சா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் என ரொம்ப வில் அழுத்தம் கொடுத்து கூறியவளை பார்த்து, நீ பொழச்சுக்குவ எனக் கூறிவிட்டு சென்று விட்டாள் சாந்தி. திவி, என்ன சாந்தியக்கா செம போல கடுப்பா இருக்காங்க, வேலை அதிகமாயிருக்காம், நான் வந்ததும் புகார் பாடி முடிச்சாச்சு, அப்புறம் சம்பளம் சும்மாவா தருவாங்க, இவ்ளோ நாளா மேம்போக்கா வேலை பார்த்தாங்கல்ல, கொஞ்ச நாளைக்கு நல்லா வேலை பார்க்கட்டுமே, அதுக்கப்புறமா வர்ட்ட புது எம் டோட்டியோட பாடு. ஆமா திவி, புது எம் டோட்டி பத்தி ஏதாவது தெரியுமா? அடுத்து வரவிருக்கும் புதிய நிர்வாகியை பற்றிய ஆவலில் நந்தினி விசாரிக்க, இல்லப்பா, ஆனா நம்ம எம் டோட்டியோட பழைய பார்ட்னர்னு நினைக்கிறேன். எய்யே, அப்ப என்றவள் பார்வையில் ஓல்டியா? திவ்யா பார்த்த, புரியுது. ஏன் கல்யாணம் ஆயிட்டா சைட் அடிக்கக் கூடாதா? ஆம்பளைங்க மட்டும்தான் கல்யாணத்துக்கு அப்புறமும் சைட்டு ஜாலினு இருப்பாங்களா எனக் கூற, உன்னை திருத்த முடியாது என்று சலித்துக் கொண்டாள் திவ்யா. ஏம்பா ரசிக்கிறது தப்பா என நந்தினி அப்பாவியாய் முகத்தை வைத்துக் கொண்டு கேட்க, நீ என்னமோ பண்ணு, யாரு வந்தா நமக்கென்ன, நாம நம்ம வேலையை மட்டும் பாப்போம் எனக் கூறிவிட்டு வேலையில் போயினர். அவரவர் ஒன்றிப் போயினர் வேண்டும் எனக் கூறிவிட, பிள்ளைகளும் வெளிநாட்டில் செட்டிலாகிவிட்டதில் அவரது தொழிலை ஏற்று நடத்த ஆளில்லாமல் போய்விட்டது. இதன் காரணமே மனதை கல்லாக்கிக் கொண்டு தனது கம்பெனியை விற்க முடிவு செய்துவிட்டார். தனது அறையில் வந்து அமர்ந்தவரின் முகத்தில் ஒரு வெறுமை படர்ந்திருந்தது. தனது மகிழ்ச்சி, வருத்தம், வெற்றி, தோல்வி என் அனைத்தையும் கொண்டாடிய இடம். தனது வீட்டில் இருந்ததை விட அதிக நேரங்களை செலவழித்தது இந்த அலுவலக அறையில்தான். இராமநாதன் தன் நண்பருடன் சேர்ந்து ஆரம்பித்த கம்பெனி இது. தனது பிள்ளைகளால் தன் நண்பனின் சுயமரியாதைக்கு பங்கம் வரும் எனத் தெரிந்தவுடன் தானாகவே முன்வந்து பங்குகளை அவரது பிரித்துக் கொடுத்து அனுப்பிவிட்டார். பழைய நினைவுகளில் இருந்து மீண்டவர் திவ்யாவிற்கு விடுத்தார். இண்டர்காமில் அழைப்பு அரைக்கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்தவள் குட் மார்னிங் சரியென வணக்கம் வைக்க, வாம்மா உட்காரு, எல்லா டீடெயில்ஸும் பண்ணிட்டியா? ரெடி ரெடியா இருக்கு சார். நம்மகிட்ட ஸ்டாக்கோட இருக்கிற விபரம், வரவேண்டிய ஸ்டாக்கோட டீடெயில்ஸ், பெண்டிங் அமௌண்ட், நாம கொடுக்க வேண்டிய அமௌண்ட், எக்ஸ்போர்ட் பண்ணின விபரம் எல்லாம் டே பை டே டேட்டாவா கம்ப்யூட்டர்ல போட்டு வச்சுட்டேன் சார். உங்களுக்கும் அனுப்பிட்டேன், பண்ணிக்குங்க. செக். உன் வேலைய செக் பண்ண வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் திருப்திக்காக பாத்துட்டேன் உன் என்றபடி கணினியில் பார்வையை பதித்தார். பதில் சொன்னவரின் முகத்தை பார்த்தால் அதில் தெரிந்த வெறுமை அவளை என்னமோ செய்தது. வயதை கருத்தில் கொள்ளாமல் எந்நேரமும் சுறுசுறுப்போடு சுற்றிக் கொண்டிருப்பவரின் சோர்வை பார்த்து வருந்தியது மனம். என்ன சார், கம்பெனிக்கை மாத்துரா விஷயமா ரொம்ப ஈல் பண்றீங்களா? ஈல் பண்ணாமா முடியுமாம்மா? இருக்க என் வாழ்க்கையோட முழு அர்த்தமே இந்த தொழில்தானே என்று சோகமாய் சிரித்தார். என்னைக்காவது வேலையில ஒரு நாள் இருந்து ஓய்வெடுத்துதானே ஆகணும். அப்படி கார் நினைச்சுக்கோங்க சார். திவ்யா அவருக்கு ஆறுதல் கூற, என் பிள்ளையா பிள்ளைகளோட இதையும் வளர்த்துட்டேன். உணர்வோட இருக்கறவங்க காட்டுற அலட்சியம் இது காட்டாது. அதனாலேயே இந்த தொழிலை விட்டு பிரிய எனக்கு மனசு வரல, கஷ்டமாயிருக்கு அவ்வளவு என்று நொந்த குரலில் பேசினார். ஏன் சார், கவர்மெண்ட்ல வேலை பாக்குறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல ஓய்வு கொடுத்து என்னடானா எழுபது வயசுல ஓய்வெடுக்க சொன்னா வயலின் வாசிக்கறீங்களே? தாங்க முடியாமல் சலுகையுடன் கேட்டாள். அவரை அதட்டிக். திவ்யா இங்கே வேலைக்கு சேர்ந்து குறுகிய காலமேயானாலும் வேலையில் அவளுக்கு இருந்த ஆர்வமும் பணியின் மீதான நேர்த்தியும் அமைதி ததும்பும் முகமும் அவள் மீது அவருக்கு ஒரு பிரியத்தை தோற்றுவித்து இருந்தது. அதனால் அவளிடம் சற்று சகஜமாகப் பேசுவார். ஏம்மா, எழுபது எல்லாம் ஒரு வயசா? இல்லவே இல்ல, வயசுங்கிறது உடம்புக்குதான், மனசுக்கு இல்ல என தலையை ஆட்டிக் கூறியவள் அவர் பார்த்த பார்வையில் புரியுது சார். புதுசா ஏதாவது சொல்லி மொக்கை வாங்கறதை விட எல்லோரும் சொல்றதையே நாமளும் சொல்லிட்டுப் போயிருவோம் சார். அப்புறம் ஓய்வுனா ஏன் சார் சும்மா இருக்கிறதுன்னு எடுத்துக்கணும், நமக்கு புடிச்ச விஷயங்களை செய்யறதுக்கான நேரம்னு எடுத்துக்க வேண்டியது தானே சார். தோள் குலுக்கி இலகுவாய் சொன்னவளை சகஜமானார். பார்த்து அவள் கூறியதைக் கேட்டு சிரித்தவர், கம்பெனியை விட்டுட்டு போறோம்னு ஒரு பக்கம் கவலையாயிருந்தாலும் என் நண்பனுக்கே கொடுக்கறதுல ஒரு பக்கம் சந்தோஷமா. அவனும் நானும் சேர்ந்துதான் இந்த கம்பெனியை ஆரம்பிச்சோம். மலரும் நினைவுகளில் லயித்து பேசினார். அவ்ளோதான் சார். ஒரு விஷயம் நடந்தா அதுல இருக்கிற நல்லதை எடுத்துப்போம். நமக்கு பிடிச்ச ஒன்னு நமக்கு பிடிச்சவங்கிட்ட இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான் கூறிவிட்டு கொண்டாள். எனக்கு எழுந்து சரிம்மா.
உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் மனசு கொஞ்சம் பரவாயில்லை. நீ போய் வேலைய பாரும்மா என்றவர் கணினி பக்கம் தனது பார்வையைத் திருப்ப, ஓகே சார். மனச போட்டுக குழப்பாம், உங்க உடம்ப பாத்துக்கங்க, அப்போதான் மனசும் ஆரோக்கியமாயிருக்கும். மனநலமும் உடல் நலமும் ரெண்டு கங்களா பாவிச்சாதான் ஓய்வு காலத்துல நம்ம இஷ்டம் போல ஊர் சுத்த முடியும் என்று கஞ்சிமிட்டிக் கூறியவள் தன் இருக்கைக்குத் திரும்பினாள். ஏதோ தன்னால் முடிந்தளவிற்கு ஒரு ஜீவனை மனப்புழுக்கத்தில் இருந்து விடுவித்த மகிழ்ச்சியில் அன்றைய நாளின் மீதி வேலைகளை ஆரம்பித்தாள். பார்க்க பிரிவு என்பது கொடுமையானது மிகவும். அது உறவாக இருந்தாலும் சரி, உடமையாக இருந்தாலும் சரி, சில சமயங்களில் மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். காத்திருப்போம், மாற்றம் எத்தகைய மாற்றத்தைக் கொண்டு வரப்போகிறது என்பதற்காக.